الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை, மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே எப்போது இந்த மனித சமூகம் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக அல்லாஹ்வுக்கு இணை வைத்து அனாச்சாரங்களிலும் அட்டூழியங்களிலும் அதிகமாக ஈடுபட்டு அல்லாஹுவை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, இந்த தருணங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை எல்லாம் படைத்த ஒரு இறைவன் இருக்கின்றான் என்பதை மக்களுக்கு அவ்வப்போது நினைவூட்டுவதற்காக தன்னுடைய அத்தாட்சிகளை இந்த உலகத்திலே அவ்வப்போது காட்டிக் கொண்டிருக்கின்றான். நாம் பத்திரிகைகளில், செய்தி ஊடகங்களில் சமீபமாக நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, நேபாளத்திலே நடந்த மிகப்பெரிய பூகம்பம், நிலநடுக்கம், அதன் மூலம் பல்வேறு விதமான மக்கள், அதிகமான மக்கள் இறந்தார்கள், தங்களுடைய பொருளாதாரங்களை தொலைத்தார்கள், பிள்ளைகளை இழந்தார்கள், பெற்றோர்களை இழந்தார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம், இது போன்ற பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள், வெள்ள பிரளயங்கள், சுனாமி, இது போன்ற இயற்கையினுடைய சீற்றங்கள் எதன் மூலமாக ஏற்படுகின்றது என்று சொன்னால், விஞ்ஞானிகள் இதற்கு ஒரு காரணத்தை வைத்திருப்பார்கள். இந்த புவிகோளம் அப்படி இருக்கின்றது, இப்படி இருக்கின்றது, அப்படி மாறும், இப்படி மாறும், அதனால் இது போன்ற இயற்கையின் சீற்றங்கள் ஏற்படுகின்றது என்று. ஆனால் இவை இயற்கையின் சீற்றங்கள் அல்ல, இறைவனுடைய கோபம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மக்கள் எல்லை கடந்து பாவங்களை செய்யும் போது, அளவு மீறி வரம்பு மீறி பாவங்களிலே ஈடுபடும் போது என்ன செய்கின்றான்? தன்னுடைய அத்தாட்சிகளை காட்டி அவர்களை அச்சுறுத்துகின்றான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், 17வது அத்தியாயத்தினுடைய 59வது வசனத்தில், வமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா, நாம் நம்முடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு அனுப்புகின்றோம் என்று சொன்னால் இல்லா தஹ்வீஃபா, அவர்களை அச்சுறுத்துவதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்னும் அல்லாஹ் 41வது அத்தியாயத்தினுடைய 53வது வசனத்திலே சொல்கின்றான், சனுரீஹும் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாகி வ ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹத்தா யதபய்யன லஹும் அன்னஹுல் ஹக் அவலம் யக்ஃபி பிரப்பிக அன்னஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நாம் அவர்களிலே இந்த உலகத்திலே பல்வேறு கோணங்களில் சனுரீஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாக், உலகத்தின் பல கோணங்களிலும் நம்முடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். வஃபீ அன்ஃபுஸிஹிம், உங்களிலிருந்தும் சில அத்தாட்சிகளை அவன் வெளிப்படுத்துகின்றான். எதற்காக? ஹத்தா யதபய்யன லஹும் அன்னஹுல் ஹக். அல்லாஹ் இறக்கி வைத்த வேதம் உண்மையானது, இந்த தீன் இஸ்லாமிய மார்க்கம் உண்மையானது, வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அந்த அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய அத்தாட்சிகளை இந்த உலகத்தின் பல கோணங்களிலும் நாம் வெளிப்படுத்துகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அதாபுகள், அல்லாஹ்வுடைய தண்டனைகள் எப்படியெல்லாம் வரும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் ஹுவல் காதிரு அலா அன் யப்அஸ அலைக்கும் அஸாபன் மின் ஃபௌகிக்கும், உங்களுக்கு மேலிலிருந்து தண்டனையை கொண்டு வருவதற்கு அல்லாஹ் சக்தி பெற்றவன். அவ் மின் தஹ்தி அர்ஜுலிக்கும், அல்லது உங்களுக்கு கீழிருந்து தண்டனையை கொண்டு வருவதற்கு அல்லாஹ் சக்தி பெற்றவன். அவ் யல்பிசக்கும் ஷீஅன் வ யுதீக பஅதுக்கும் பஅஸ பஅதின், அல்லது உங்களில் சிலரை சிலரை கொண்டு நாம் அழிவை ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய தண்டனை வானத்திலிருந்தும் இறங்கலாம், பூமிக்கு அடியிலிருந்தும் ஏற்படலாம், அல்லது மனிதர்கள் தங்களுக்கு மத்தியிலே சண்டையிட்டு ஒருவருக்கொருவர் கொலை செய்து அதன் மூலமாகவும் இந்த உலகத்திலே அழிவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இந்த வசனம் இறங்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஹுவல் காதிரு அலா அன் யப்அஸ அலைக்கும் மின் ஃபௌகிக்கும் என்ற வசனத்தை ஓதியவுடன் அஊது பிவஜ்ஹிக, இறைவா உன்னுடைய முகத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அவ் மின் தஹ்தி அர்ஜுலிக்கும் அஊது பிவஜ்ஹிக, உங்களுக்கு கீழிருந்து வேதனை வரும், இறைவா உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அவ் யல்பிசக்கும் ஷீஅன் வ யுதீக பஅதக்கும் பஅஸ பஅதின், உங்களில் சிலரை சிலரை கொண்டு நாம் அழிவை ஏற்படுத்துவோம். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா அஹ்வனு ஹாதா ஐசர், இது அல்லாஹ்வுக்கு மிகவும் லேசான ஒரு விஷயம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மரணம் வந்தே தீரும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, உறுதியாக கட்டப்பட்ட கோட்டையில் இருந்தாலும் உங்களை மரணம், ஒரு மனிதன் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எப்போது மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகின்றானோ அந்த மரணம் அவனை வந்தே தீரும். லா யஸ்தாகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு அணு அளவு நேரமும் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அந்த மரணம் குறிப்பிட்ட நேரத்திலே மனிதனுக்கு அல்லாஹ் எப்போது விதித்திருக்கின்றானோ, எப்படி நிகழ வேண்டும் என்று விதித்திருக்கின்றானோ அப்படி வந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
அதே வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், வஇன் துஸிபுஹும் ஹஸனத்துன் யகூலு ஹாதிஹி மின் இன்தில்லாஹ். அவர்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்பட்டால் அவர்கள் சொல்கின்றார்கள், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. வஇன் துஸிபுஹும் சய்யிஅ, அவர்களுக்கு ஏதாவது தீமைகள் ஏற்பட்டால் யகூலு, அவர்கள் சொல்கின்றார்கள், ஹாதிஹி மின் இன்திக், இது உம் மூலமாகத்தான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல்லும் மின் இன்தில்லாஹ், நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அழிவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்துதான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதே போன்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே இன்னும் ஒரு வசனத்திலே சொல்கின்றான், இந்த உலகத்திலே அல்லாஹ் ஏன் இப்படி தண்டனைகளை இறக்கின்றான்? மனிதர்கள் அதிகமாக பாவம் செய்கின்றார்கள், மனிதர்கள் அதிகமான குற்றங்களிலே ஈடுபடுகின்றார்கள். மனிதன் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லுகின்ற வரை கண்ணினால் பாவம் செய்கின்றான், வாயினால் பாவத்திலே ஈடுபடுகின்றான், கையினால் பாவத்திலே ஈடுபடுகின்றான், அவனுடைய உடல் உறுப்புகளால் பாவத்திலே ஈடுபடுகின்றான். இப்படி பாவங்கள் நிரம்ப செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தஆலா இதன் காரணமாகத்தான் இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட தண்டனைகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே 29வது அத்தியாயத்தினுடைய 40வது வசனத்திலே சொல்கின்றான், ஃபகுல்லன் அகத்னா பிதம்பிஹி ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபா. முந்தைய சமூக மக்கள் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டார்கள், எப்படியெல்லாம் துடைத்து எறியப்பட்டார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லும் போது, அவர்களில் சிலரை அவர்களுடைய பாவத்தின் காரணமாக நாம் அவர்களை பிடித்துக் கொண்டோம். மன் அர்சல்னா அலைஹிம் ஹாசிபா, புயல் காற்றின் மூலமாக அவர்களை நாம் அழித்தோம். வமின்ஹும் மன் அகல்துஹு ஸைஹா, பேரிடியின் மூலமாக அவர்களை நாம் பிடித்துக் கொண்டோம். வமின்ஹும் மன் ஹஸஃப்னா பிஹில் அர்த், அவர்களில் சிலரை பூமியில் சொருக செய்து, அமுங்க செய்து, அழுந்தச் செய்து அதன் மூலமாக அவர்களை நாம் பிடித்தோம். وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيُظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ. இன்னும் சிலரை வெள்ள பிரளயத்தின் மூலமாக தண்ணீரிலே மூழ்கடித்து நாம் அவர்களை அழித்தோம். அல்லாஹ் அநியாயம் செய்யவில்லை, அல்லாஹ் ஒருபோதும் அநியாயம் செய்ய மாட்டான். வகானு அன்ஃபுஸஹும் யظ்லிமூன். ஆனால் மக்கள் அவர்களுக்கு தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய அதாபுகள், அல்லாஹுடைய தண்டனைகள் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் மீது உள்ள பொறுப்பு என்ன? நம்முடைய கடமைகள் என்ன?
நம்மளே பலர் இந்த செய்திகளை எப்படி பார்க்கின்றார்கள் தெரியுமா? மீடியாக்களில் படிக்கும் போது, பார்க்கும் போது, பத்திரிகைகளில் படிக்கும் போது இதை ஒரு செய்தியாக பார்க்கின்றார்கள், இதை ஒரு தகவலாக பார்க்கின்றார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் வேகமாக காற்று அடித்து விட்டால், இயற்கையினுடைய அந்த சூழல்கள் கொஞ்சம் மாறுதலாக தென்பட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படபடத்தவர்களாக, பதறியவர்களாக இருப்பார்கள். எங்கே முந்தைய சமூக மக்கள் அழிக்கப்பட்டதை போன்று அல்லாஹ் இந்த சமூகத்தை அழித்து விடுவானோ என்று பயந்திருக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். ஆனால் நாம் இதை எப்படி பார்க்கின்றோம்? ஒரு செய்தியாக, ஒரு தகவலாக. அது கொஞ்ச நாள் கழிந்த பிறகு இவற்றை அப்படியே மறந்து விடுவோம். இதை பற்றிய எந்த ஞாபகமும் நமக்கு இருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம் மீது என்ன கடமை? இது போன்ற சம்பவங்கள் பார்க்கும் போது, நிகழ்வுகளை பார்க்கும் போது, அல்லாஹ்வுடைய அதாபுகளை பார்க்கும் போது அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதே போன்று வல் இஸ்திகாமத்து அலா தீனிஹி, இந்த மார்க்கத்திலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும். எத்தனையோ மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வேதனையின் மூலமாக, இந்த அதாபுகளின் மூலமாக அழித்திருக்கின்றான். அவர்களெல்லாம் காஃபிர்களாக, இறை நிராகரிப்பார்களாக, முஸ்லிம் அல்லாதவர்களாக உலகத்திலே மரணித்து விட்டார்கள் இந்த அதாபிலே. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை இந்த உலகத்திலே முஸ்லிமாக வாழச் செய்து முஸ்லிமாக என்னை ஆக்கியிருக்கின்றானே, அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதோடு இஸ்திகாமத் அலா தீனிஹி, இந்த மார்க்கத்திலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும், இந்த மார்க்கத்திலே நிலையாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் துஆ செய்ய வேண்டும். வல் ஹதர் மின் குல்லி மா நஹா அன்ஹு மினஷ் ஷிர்கி வல் மஆசி, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதிலிருந்து, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற அனைத்து காரியங்களை விட்டும் நம்மை நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். ஹத்தா தஹ்சுல லஹுமுல் ஆஃபியா வன் நஜாத ஃபித் துன்யா வல் ஆகிரா மின் ஜமீஇ ஷுரூர். இப்படி நாம் இருந்தோம் என்று சொன்னால், இணை வைப்பிலிருந்து இந்த சமுதாயம் விலகி இருந்தது என்று சொன்னால், பாவங்களில் இருந்து இந்த சமுதாயம் விலகி இருந்தது என்று சொன்னால், வன் நஜாத்து ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த் வலாக்கின் கذبوا ஃபஅகذனாஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்டிருந்தால், வத்தகவ், அல்லாஹுவை அஞ்சி இருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் மற்றும் பூமியினுடைய பொக்கிஷங்களை, வானம் மற்றும் பூமியினுடைய பரக்கத்துகளை, அருளை அவர்களுக்காக நாம் திறந்து வைத்திருப்போம். வலாக்கின் கذபு, அவர்கள் பொய்ப்பித்தார்கள். ஃபஅகذனாஹும் பிமா கானு யக்ஸிபூன். அவர்கள் பொய்ப்பித்ததின் காரணமாக, அவர்கள் சம்பாதித்ததற்காக நாம் அவர்களை பிடித்துக் கொண்டோம். இன்னும் அல்லாஹ் சொல்கின்றான், அஃபஅமின அஹ்லுல் குரா அன் யஅதியஹும் பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமூன். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நம்முடைய வேதனை அவர்களை வந்தடையாது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா? அஃபஅமின அஹ்லுல் குரா அன் யஅதியஹும் பயாத்தன் அஃபஅமின அஹ்லுல் குரா அன் யஅதியஹும் பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமூன். யோசித்து பாருங்கள், இரவிலே படுக்கைக்கு செல்கின்றோமே, அல்லாஹ்வுடைய அதாப் வந்து விடாது என்று என்ன நிச்சயம்? இரவிலே படுக்கக்கூடியவர்கள் காலையில் பலர் எழுவதில்லை, மரணமடைந்திருக்கின்றார்கள். அப்ப இரவிலே படுக்கும் போது அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நாம் இந்த உலகத்திலே நம்முடைய இரவை கழிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நம்முடைய பகல் பொழுதை கழிக்க வேண்டும். அல்லாஹ் கேட்கின்றான், அவ அமின அஹ்லுல் குரா அன் யஅதியஹும் பஅசுனா துஹம் வஹும் யல்அபூன். முற்பகலிலே அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் போது நம்முடைய வேதனை அவர்களை வந்தடையாது என்று அவர்கள் அச்சமற்றிருக்கின்றார்களா? அல்லாஹு தஆலா கேட்கின்றான். அப்ப இரவிலே படுக்கும் போது, பகலிலே பகல் பொழுதை கழிக்கும் போது, எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட நிலையிலும் அல்லாஹுடைய தண்டனைகள் வரலாம். அதிலே அச்சமற்றிருக்க கூடாது. அல்லாஹுவை குறித்துள்ள பயம் இல்லாமல் வாழக்கூடாது. யார் பயம் இல்லாமல் இருப்பார்கள் தெரியுமா? அல்லாஹ் சொல்கின்றான், அஃபஅமினு மக்ரல்லாஹ் ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் காசிரூன். நஷ்டவாளிகளான சமுதாயத்தை தவிர வேறு எவரும் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து அச்சமற்றவர்களாக இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று வேதக்காரர்களை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், வலவ் அன்னஹும் அகாமுத் தௌராத வல் இன்ஜீல வமா உன்சில இலைஹிம் மின் ரப்பிஹிம் லஅகலு மின் ஃபௌகிஹிம் அவ் வ மின் தஹ்தி அர்ஜுலிஹிம். வேதக்காரர்கள், அஹ்லு கிதாபுகள், அவர்கள் தௌராத்தை நிலைநாட்டினால், இன்ஜீலை நிலைநாட்டி இருந்தால், வமா உன்சில இலைஹிம் மின் ரப்பிஹிம், அவர்கள் இறைவன் புறத்திலிருந்து அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஒன்றை அவர்கள் நிலைநாட்டி இருந்தால், லஅகலு மின் ஃபௌகிஹிம், அவர்கள் வானத்துக்கு மேலிருந்து அவர்கள் இன்பங்களை புசித்திருப்பார்கள். வமின் தஹ்தி அர்ஜுலிஹிம், அல்லது பூமிக்கு கீழிருந்து இன்பங்களை புசித்திருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டும் இது போன்ற அதாபுகளை விட்டும் ஒரு மனிதன் அச்சம் மற்றிருக்க கூடாது. அச்சத்தோடு வாழ வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நேபாளத்திலே ஏற்பட்ட பூகம்பம், நேபாளத்திலே ஏற்பட்ட நிலநடுக்கம் எங்கும் ஏற்படலாம், எங்கும் ஏற்படலாம். அதனால அல்லாஹுடைய அந்த தண்டனையை பயந்து இந்த உலகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற இயற்கை சீற்றங்கள், இறைவனுடைய கோபம் ஏற்படுகின்ற இந்த வேளைகளிலே அவர்கள் என்ன செய்வார்கள்? அதிகமாக அல்லாஹுவை பயந்து திக்ரிலும் துஆவிலும் இஸ்திக்ஃபாரிலும் ஈடுபடுவார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த செய்தி புகாரியிலே 1059வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூ மூசா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே சூரிய கிரகணம் ஏற்பட்டது. சூரிய கிரகணம் ஏற்பட்டது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்தல் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு விரைந்து வந்தார்கள். ஃபஸல்லா பி அத்வலி கியாமி வ ருகூஇன் வ சுஜூதின், நீண்ட நேரம் நின்று நீண்ட நேரம் ருக்கு செய்து நீண்ட நேரம் சுஜூதிலே இருந்து தொழுகையை நிலைநாட்டினார்கள். ரஅய்துஹு கத்துன் யஃஅலுஹு தாலிக், இது போன்று அவர்கள் தொழுததை நான் பார்த்ததே இல்லை. அவர்கள் சொல்கின்றார்கள், ஹாதிஹில் ஆயாத், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், ஹாதிஹில் ஆயாத், இது போன்ற அத்தாட்சிகள், அல்லத்தி யுர்சிலுல்லாஹு, அல்லாஹு தஆலா அனுப்புகின்றான். எதற்காக? லா தகூனு லிமௌத்தின் அஹதி வலா லிஹயாத்திஹி, யாருடைய மரணத்திற்காகவோ யாருடைய உயிர்ப்பிப்பதற்காகவோ யாருடைய வாழ்விற்காகவோ அனுப்பவில்லை. காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்ட உடனேயே சில மக்கள் பேசிக் கொண்டார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் இப்ராஹிம் மரணத்திற்காகத்தான் சூரியன் கிரகணம் பிடித்துக் கொண்டது. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், யாருடைய மரணத்திற்காகவோ யாருடைய வாழ்விற்காகவோ சூரிய கிரகணம் ஏற்படுவதில்லை. சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், வலாக்கின் யுஹவ்விஃபுல்லாஹு பிஹி இபாதஹு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற இயற்கை சீற்றங்களை கொண்டு அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அவன் அச்சுறுத்துகின்றான். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அச்சுறுத்துகின்றான். ஃபைதா ரஅய்தும் ஷைஅன் பிதாலிக், இது போன்ற ஒன்றை நீங்கள் கண்டால் ஃபஃப்ஸஉ இலா திக்ரிஹி, அல்லாஹ்வை திக்ர் செய்வதின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். வ துஆஇஹி, அவரிடத்திலே பிரார்த்தனை செய்வதில் விரைந்து செல்லுங்கள். வஸ்திக்ஃபாரிஹி, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதில் விரைந்து செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்திலே ஏழைகள், எளியவர்கள், வசதியற்றவர்கள், மிஸ்கீன்கள், வறியவர்கள், இவர்களுக்கு நாம் இரக்கம் காட்டும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது இரக்கம் காட்டுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இர்ஹமு மன் ஃபில் அர்த், இர்ஹமு மன் ஃபில் அர்த், பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்திலே உள்ள அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அப்ப இந்த பூமியில் குற்றங்கள் பாவங்கள் அதிகரிக்காமல் இருப்பதற்கும் அதே போன்று வறியவர்கள், ஏழைகள், எளியவர்களுக்கு நாம் உதவி செய்யும் போது அல்லாஹ் இது போன்ற தண்டனைகளை கொண்டு நம்மை தண்டிக்க மாட்டான். பூமியில் உள்ளவர்கள் மீது நாம் இரக்கம் காட்டும் போது வானத்தில் உள்ள அந்த அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டுவான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா லஹரத்தில் மஆசி, பாவங்கள் அதிகமாக வெளிப்படும் போது, ஃபீ உம்மத்தி, என்னுடைய சமூகத்திலே பாவங்கள் அதிகமாக வெளிப்படும் போது, அம்மஹுமுல்லாஹு அஸ்ஸ வ பிஅதாபி மின் இன்திஹி, அல்லாஹ் தன் புறத்திலிருந்து வேதனையை கொண்டு இந்த சமூகத்தை அவன் தண்டிப்பான் என்ற ஒரு செய்தியை சொல்லும் போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அமா ஃபீஹிம் யௌமைதின் உனாசுன் சாலிஹூன், அந்த காலகட்டத்திலே நல்ல சாலிஹான மக்கள் இருப்பார்களே. இன்னும் சில ரிவாயத்துகளிலே வருகின்றது, தொழக்கூடிய நல்ல மனிதர்கள் இருப்பார்களே, நோன்பு வைக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் இருப்பார்களே, அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய நல்ல மனிதர்கள் இருப்பார்களே, இப்படி நல்ல மனிதர்களும் அவர்களோடு இருப்பார்களே, இப்படி அனைவருக்கும் அந்த அதாபா என்று என்பதை போன்று கேட்கின்றார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், யுஸீபுஹும் மா அஸாபன் நாஸ், மக்களுக்கு பிடிக்கக்கூடிய அந்த அதாப், அந்த வேதனை அனைவரையும் பிடித்துக் கொள்ளும். சும்ம யஸீரூன இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரிதுவான், நல்ல மக்கள் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை நோக்கி, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நோக்கி அவர்கள் திரும்புவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் என்பது வராது, ஹத்தா யக்பிதுல் இல்ம், கல்வி உயர்த்தப்படும், கல்வி பிடிக்கப்படும், வயத்தகாரபு ஸமான் வதக்சுரு ஸலாசில், அதிகமான நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள் ஏற்படும். இதுவெல்லாம் மறுமை நாளுடைய அடையாளமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இது போன்ற அந்த அதாபுகள், வேதனைகள், தண்டனைகள் வரும்போது இது போன்ற விஷயங்கள் மறுமை நாளின் அடையாளமாக சொன்னார்கள். இந்த எச்சரிக்கை உணர்வோடு நாம் நம்முடைய ஒவ்வொரு பகல் பொழுதையும் இரவுகளையும் கழிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியல்வானாக என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ், அம்மா பஅத். இந்த இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏற்படுவதற்கு இறைவனுடைய கோபம்தான் அடிப்படை காரணம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயம் எப்போதெல்லாம் வரம்பு மீறி பாவங்களில் அதிகமாக ஈடுபடுகின்றார்களோ அப்போது அவன் இது போன்ற தண்டனைகளை கொண்டு இந்த சமூகத்தை அச்சுறுத்துகின்றான் என்பது சம்பந்தமான சில செய்திகளை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அறிந்து கொண்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கு மிக அடிப்படையான சில காரணங்களை சொல்லுகின்றார்கள். இந்த அனைத்து காரணங்களும் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் இருப்பதை நாம் கண்கூடாக உணர்கின்றோம். இது போன்ற நிலநடுக்கங்கள், இயற்கையினுடைய சீற்றங்களின் மூலமாக ஏற்படுகின்ற பேரிடர்கள், இழப்புகள், இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யகூனு ஃபீ உம்மத்தி கதுஃபுன் வ மஸ்ஹுன் வ ஹஸ்ஃபுன், என்னுடைய சமூகத்திலே உருமாற்றங்கள் ஏற்படும், நில நடுக்கங்கள் ஏற்படும், பேரிழப்புகள் ஏற்படும். எதன் காரணமாக?
அப்ப கேட்கிறாங்க சஹாபாக்கள், கீல யா ரசூலல்லாஹ் வ மதா தாலிக், இது போன்ற பேரிழப்புகள், இது போன்ற பேரழிவுகள் எதன் மூலமாக ஏற்படும், ஏன் ஏற்படுகின்றது? உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா லஹரத்தில் மஆசிஃப், இதா லஹரத்தில் மஆசிஃப், இசைகள் அதிகமாக வெளிப்படும். இன்றைக்கு இருக்குதா இல்லையா? எல்லோருடைய கையிலும் இசைகளோடு அலைகின்றார்கள். எல்லோருடைய கையிலும் சினிமா பாட்டுக்கள், இசைகள், பாடல்கள், இதோடு தான் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம் சமூகம் எந்த விஷயத்தை பாவமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கடுமையாக எச்சரித்தார்களோ அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதாக தெரியவில்லை. அதிகமான மக்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த இசைக்கு இதை ஒரு பாவமாக குற்றமாக என்ன செய்வதில்லை, கருதுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் பல முஸ்லிம் நாடுகள் இதன் மூலமாகத்தான் அவர்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தையே அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இதை வைத்துத்தான் கணக்கிடுகின்றார்கள். இதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு அதிகமான பொருளாதாரம். அந்த அளவுக்கு இசையின் மூலமாக என்னது இந்த சமூகம் இசை வெளிப்படும். இசையை ஹலாலாக இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சயகூனு மின் உம்மத்தி யஸ்தஹில்லூனல் ஹர்ர வல் மஆசிஃப், அவர்கள் பட்டாடையை ஹலாலாக்கிக் கொள்வார்கள், மதுபானத்தை ஹலாலாக்கிக் கொள்வார்கள், இசையை ஹலாலாக்கிக் கொள்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சமூகத்திலே இதா லஹரத்தில் மஆசிஃப், இசை அதிகமாக வெளிப்பட்டு விட்டது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை வரும். அடுத்து சொல்றாங்க, இதா லஹரத்தில் வகஸ்ரத்துல் கியானாத், இசை பெண்களை வைத்து பாடல்கள் பாடுவது. இன்றைக்கு அதிகமான முஸ்லிம் பள்ளிக்கூடங்கள்ல என்ன நடைபெறுகின்றது? இன்றைய முஸ்லிம் நகர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் என்ன செய்கின்றார்கள்? இஸ்லாமிய பாடல்கள் என்று இசை கச்சேரிகள் நடத்துவதை பார்க்கின்றோம். பெருநாட்களில் நமது ஊர்களிலே என்ன நடைபெறுகின்றது? இசை கச்சேரிகள் நடத்தப்படுகின்றது. அப்ப இசைகள் அதிகமாக வெளிப்படும் போது, பெண்களை வைத்து பாடல்களை பாடும்போது இது போன்ற அல்லாஹுடைய வேதனைகள் வெளிப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். வஷரிபத்துல் ஹுமூர், மதுபானம் அதிகமாக பரிமாறப்படும், மக்கள் அதிகமாக மதுபானத்தை குடிப்பார்கள். இன்றைக்கு முஸ்லிம்களும் விதிவிலக்கல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களும் விதிவிலக்கல்ல. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றதோ இல்லையோ, நம்முடைய ஊர்களில் நாடுகளில் அதிகமாக மதுபான கடைகள் இருப்பதை பார்க்கின்றோம். அரசாங்கமே இவற்றை நடத்துவதை பார்க்கின்றோம். அப்ப எந்த சமூகத்திலே மதுபானம் பெருகிவிட்டதோ, எந்த சமூகத்திலே பெண்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு பெண்களை கொண்டு பாடி அந்த அதத்தை மகிழ்ச்சியாக எடுத்துக் கொள்கின்றார்களோ, எந்த சமூகத்திலே இசை அதிகமாகிவிட்டதோ அல்லாஹுடைய இது போன்ற தண்டனைகள் வேதனைகள் வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவற்றையெல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஹராமாக, பெரும் பாவங்களாக, நமக்கு சொல்லி இருக்கின்றார்களோ அந்த அனைத்து குற்றங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் விலகி இருக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் நமது பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக, இது போன்ற தண்டனைகள் வரும்போது அல்லாஹ்விடத்திலே அதிகமாக மக்ஃபிரத்தை கேட்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله.